அனைவருக்கும் வணக்கம். புயலுக்கு அப்புறம் இப்பதான் நான் வீடியோ போஸ்ட் பண்றேன். புயல் இருக்கிற இடமெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா சேஃபா இருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா அது எங்களுக்கே இவ்வளோ பெரிய பாதிப்பா வரும்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல. கடலூர் அப்படின்னு பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த கடலூரே ஒரு கடல் மாதிரி மாறிடுச்சு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அன்னைக்கு மதியம் நாங்க சமைச்சு சாப்பிட்ட சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நல்ல புயல் மழைன்னு அடிக்க ஆரம்பிச்சது. நம்ம ஊர்ல என்ன பெருசா பாதிச்சிட போகுது, கொஞ்சம் அசால்ட்டா எல்லாரும் இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சாத்தனூர் டேம் ரொம்ப நிரம்பி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி திறந்து விட்டதுக்கு அப்புறமா இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தென்பெண்ணையாறு நிரம்பி விழுந்துருச்சு. அந்த தண்ணீர் எல்லாமே வந்து ஊருக்குள்ள போகுது. பக்கத்திலேயே தாழ்வான இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ள போகுது. ரொம்ப ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு. மக்கள் எல்லாம் படாத அவஸ்தைப்பட்டுட்டாங்க. ஸோ அவங்க உடனே அவங்கள அப்புறப்படுத்துறதுக்காக அவங்களெல்லாம் சேஃபான இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இருந்தாலுமே அவங்களுடைய வீடு, துணிமணிகள் எல்லாமே ரொம்ப வீணாகிடுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்தது. எங்க ஊருக்கு இப்படி ஒரு நிலைமை வரணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எங்க பசங்க படிக்கக்கூடிய ஸ்கூல். இது உள்ள ஃபுல்லாவே தண்ணீர் வந்து ரொம்பிடுச்சு. இந்த நிலை மாறுறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுங்க.